எதிர்கால நீங்கள் பார்த்த மதங்களின் நிலையும் மதம் ஆன்மீகம் தனித்தனியாக சொன்ன நீங்கள் இன்னும் கொஞ்சம் இதே கேள்வி நீங்கள் ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சிருக்கலாம், இனிமேல் எதிர்காலத்து மதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி நிலையில் பார்க்கும்போது ஒரு வேகமான விஞ்ஞான வளர்ச்சியிலும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் நிறைய மாயைகள் டக்கு ரொம்ப சீக்கிரமே உடைக்கப்படுறாங்க. உடைக்கப்படும் போது இந்த மதங்கள் ஆன்மீகத்தோட நிலை என்னவா நினைக்க இருக்கும்னு நினைக்கிறீங்க எதிர்காலத்தில்?
அதாவது இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி மதம் அவ்வளோ எளிதாக மாறக்கூடியது கிடையாது. ஒரு சமூகத்தில் பொருளாதார மாற்றம் உடனே வரும், சீக்கிரம் கண்ணுக்கு தெரியும். சமூக மாற்றம் இன்னும் கொஞ்சம் மெதுவாக நடக்கும், பண்பாட்டு மாற்றம் இன்னும் கொஞ்சம் மெதுவாக நடக்கும், மதத்தில் நடக்கக்கூடிய மாற்றம் இன்னும் கொஞ்சம் மெதுவாக நடக்கும். ஆன்மீகத்தில் மிக குறைவாக தான் மாற்றம் நடக்கும். ஒரு வட்டத்தில் விளிம்பு வேகமாக சுற்றி உள்பக்கம் மெதுவாக சுற்றுற மாதிரி தான், அப்படி தான் அதை பார்க்கணும். இப்படி மதத்தில் என்ன மாற்றம் வருங்காலம் நடக்க முடியும் அப்படின்னு பார்த்தா நூறு முந்நூறு வருஷத்தில் அந்த மாற்றம் கண்ணுக்கு தெரியும். இந்த மாற்றம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நாம் இதுவரைக்குமான வரலாறை பார்க்கணும்.
ம்
அதில் மதம் எப்படி மாறி இருக்கு, இந்தியாவில் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கணும். நான் இப்படி சொல்லுவேன், மதங்கள் வந்து மூன்று படிநிலைகளாக இருக்குன்னு சொல்லலாம். முதல் படிநிலைகள்ல ஃபங்க்ஷனல் காட்ஸ் சொல்லக்கூடிய சின்ன கடவுள்கள், அதாவது கண் திருஷ்டிக்கு ஒரு கடவுள், வைசூரி நோய்க்கு ஒரு கடவுள், மாடுக்கு ஒரு கடவுள் மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனல் காட்ஸ் தான் வந்து பழங்குடி கடவுளாக இருக்குது.
ம்
நூற்றுக்கணக்கான கடவுள், ஆயிரக்கணக்கான கடவுள் இருக்குது. ஆப்பிரிக்காவில், சைனாவில் நூற்றுக்கணக்கான கடவுள் இருக்குது. இந்த கடவுளுடைய மதம் வந்து சடங்குகள் சார்ந்த மதமாக இருக்குது. Functional gods and ritual religions, சடங்குகள் சா சடங்கு மதமாக இருக்குது. அடுத்து அதிலிருந்து அடுத்த மதம் கிரியேட் ஆகி வரும்போது ஆல்மைட்டி காட்ஸ், படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற முத்தொழிலும் செய்யக்கூடிய தெய்வங்களுடைய ஒரு உருவாக்கம் நடக்குது. அது வந்து ஆர்கனைசேஷனல் ரிலிஜியன்ஸாக மாறுது. அவங்க பெரிய மத நிறுவனங்களாக மாறுது. சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்தவம் இதெல்லாமே ஆல்மைட்டி காட்ஸ் உருவாக்கக்கூடிய. இதிலிருந்து அடுத்து வரக்கூடிய தெய்வம்ங்கிறது வந்து ஃபிலாசபிக்கல் காட்ஸ், தத்துவார்த்தமான மதம், ஃபிலாசபிக்கல் காட்ஸ். இந்த மதம் வந்து உருவாக்கக்கூடியது வந்து ஒரு தாட் ஆர்டராக தான் இருக்கும் வழியே ஒரு இன்ஸ்டிடியூஷனாகவே ஆகாது.
ம்
சிந்தனை முறையாகத்தான் இருக்கும். ஒரு நிறுவனமாகவோ ஒரு சடங்காகவோ அது ஆகாது. இந்து மதம் தொடங்கின காலத்திலே இந்த மூணு இருக்குது. ரிக்வேதத்திலே இந்த மூணு தெய்வங்கள் இருக்குது.
ம்
உஷை, ராத்திரி, இந்த மாதிரியான ஃபங்க்ஷனல் காட்ஸ் இருக்குது, ஆல்மைட்டி காட்ஸும் இருக்குது. அப்புறம் வந்து பிரம்மம்ங்கிற அதி தூய தத்துவ கடவுள் இருக்குது.
ஆமாம்,
காலம் போக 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 பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் காட்ஸ் முக்கியத்துவம் இழந்து அல்மைட்டி காட்ஸ் அதிக முக்கியத்துவம் வரதை நாம் பார்க்கலாம்.
ம்
இன்றைக்கு இந்த உலகம் முழுக்க அல்மைட்டி காட்ஸ் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. நீங்கள் வந்து சின்ன சின்ன கடவுளை விட அந்த அல்மைட்டி காட்டோட ஒரு பகுதியாக மாற்றிடுறாங்க.
அவதாரம்
ஆ வருங்காலத்தில் என்ன நிகழ்வு நான் இருக்கிறேன்னா, ஃபங்க்ஷனல் காட்ஸுக்கு எப்படி முக்கியத்துவம் குறைந்து ஆல்மைட்டி காட்ஸ் முக்கியத்துவம் அதிகமாகி வந்துச்சு, அதே மாதிரி ஆல்மைட்டி காட்ஸோட முக்கியத்துவம் குறைந்து பிலாசபிக்கல் காட்ஸுடைய முக்கியத்துவம் அதிகமாகும்.
தத்துவ
அதாவது வேதாந்தம் சொல்லக்கூடிய பிரம்மம், பௌத்தம் சொல்லக்கூடிய தம்மம் மாதிரியான கடவுளுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கும் நான் நினைக்கிறேன். அதாவது உலகத்தில் வருங்காலத்தில் அறிவார்ந்த தன்மை அதிகரித்து மக்கள் மேலும் மேலும் அதிகவார்ந்த தேடலுள்ள ஆகும் பட்சத்தில் இப்படி நடக்கும். அப்படி இல்லாமல் மக்கள் தங்களை குழுக்களாக திரட்டி கொண்டு வளங்களுக்காக போராடுறதுக்கான ஒரு அடையாளமாக மதத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா ஆல்மைட்டி காட்ஸ் தான் பெருசாக வரும்.
திரும்பியும் அப்படி மாதிரி வசைகள் வரும்போது நீங்கள் ஏதோ ஒன்றை சார்ந்தே சொல்கிறீங்கன்னு வசைகள் வரும்போது அதையும் நீங்கள் கண்டுக்காம விடுறது இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல ஒரு யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஒரு கோவம் வருதா என்னைக்காவது?
அதாவது நான் நான் சொல்கிறத வந்து உண்மையில் சமீபத்தில் ஒரு நண்பர் எழுந்தார் இணையதளத்தில், என்னுடைய இணையதளத்தில் ஏறத்தாழ எட்டாயிரம் பத்தாயிரம் கட்டுரை இருக்குது, பத்தாயிரம் கட்டுரை இருக்குது.
ம். அது பக்கம் வரும் புத்தகம்.
பிரிண்டில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பக்கம் உள்ள புத்தகம் அது. இவ்வளோ பெரிய விஷயம் எழுதப்பட்டிருக்கு. அல் என்னை பற்றி கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் ஏற்கனவே தெளிவான பழைய பதில் இருக்கும். அப்போது திருப்பி புதுசாக ஒரு விஷயத்தை கேட்பாங்க, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி அரைகுறை வசைகள், உதிரி வசைகளை சொல்லக்கூடிய பெரும்பாலான ஆள்களுக்கு நான் என்ன சொல்றதுன்னே தெரியாது, தெரிஞ்சுக்க அவங்களுக்கு அக்கறை கிடையாது, படிக்கவும் மாட்டாங்க. படித்தவங்க அந்த கேள்வியை கேட்கறது கிடையாது.
ம்.
இப்போ என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் திருப்பி திருப்பி இதை சொல்லிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு ஏன் நீங்கள் பொருட்படுத்துறீங்க அப்படின்னு. நான் அவங்கள பொருட்படுத்துறது இல்லை. ஆனால் ஒருத்தர் உண்மையான சந்தேகத்தோட கேட்கும் பட்சத்தில் திருப்பி அவனுக்கு பதில் தான் சொல்கிறேன். ஏன்னா ஏன் நினச்சிக்கிறேன் என்னென்னா, இவ்வளோ பக்கங்கள் எழுதியே இவ்வளோ தூரம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறேன். ஆனால் இதை விட பல மடங்கு பக்கம் எழுதி கூட காந்தி மேலே இன்னும் அதிகமான புரிந்து கொள்ளக்கூடப்படாமல் இருக்கு. ஸோ மனிதன் அப்படி தான் இருப்பான். அவனுக்கு எது தெரியுமோ அதை தான் அவன் சொல்லுவான். அவனுக்கு எது வசதியோ அதை தான் நம்ப விரும்புவான். மனிதன் அப்படி தான் இருப்பான். அவனுக்கு எது தெரியுமோ அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பான். அவனுக்கு எது வசதியோ அதை தான் அவன் வந்து நம்ப விரும்புவான்.
ம்.
அவனுக்கு எது வந்து அந்த இடத்துல தன்னை காட்டிக்கிறதுக்கு உதவுமோ அதை தான் வந்து தன்னுடைய கொள்கையாக முன் வைப்பான். அவங்கள பற்றி நான் பெரிதாக பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஆனால் திருப்பி திருப்பி அவங்களான ஒரு சமூகத்தோட தொடர்ந்து போராடிட்டே இருக்க வேண்டியது. நம்மால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் தெளிவாக நம்ம சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் செத்து போகிறோம் போகிறோம் அவ்வளோதான். இதில் பெருசாக என்ன இருக்குது?
<laughs> ஓகே. நீங்கள் குருவை தேடலுங்கிறத பற்றி திரும்பவும் பேசியிருக்கீங்க, நிறைய உங்கள் பயணங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
அது எந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராசஸ் நினைக்கிறீங்க நீங்கள்? அது இந்த காலகட்டத்தில் நான் ஒரு குருவை கண்டடையணும் அப்படின்னா அதுக்குன்னு
அதாவது ஓ வி விஜயன் வந்து மலையாளத்தில் ஒரு நல்ல நாவல் எழுதியிருக்காரு, குரு சாகரம் அதுக்கு பேர். ரெண்டு அர்த்தம் ஒன்று, குரு என்பவர் கடல் பாண்டவர் என்பது ஒன்று, குருக்கள் கடல் கடல் போல பரவி இருக்கிறார்கள். குருங்கிற வந்து நிறைய பேர் தங்களுக்கான குரு அப்படின்னு பேசும்போது ஒரு குரு தங்கள் தேடக்கூடிய எல்லா குணாதிசயங்களும் நிரம்பின ஒரு குரு இருக்கிறாருங்கிற தேடலுக்கு போறாங்க. அப்படி கிடையாது. இது டீனேஜ் பாய் வந்து அவனுடைய எல்லா கற்பனையும் நிறைவேறக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கா எங்கேயோ கற்பனை பண்ணிக்கிற மாதிரி தான். அப்படி ஒரு ஆள் கிடையாது.
ம்.
இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கும்போது எனக்கு அதை சொல்லிக் கொடுக்க வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்னுடைய குரு தான். வெவ்வேறு ஆட்கள் அந்த வகையில் எனக்கு ஆசிரியர்களாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் நான் ஆசிரியர்களாக நினைக்கிறேன். சுந்தர ராமசாமி என்னுடைய குரு தான். இலக்கிய சம்பந்தமான அடிப்படை புரிதல் அவர் தான் உருவாக்கியிருக்கிறார். ஆற்றலும் என்னுடைய குரு தான். கோவை ஞானியை நான் என்னுடைய ஆசிரியராக சொல்லுவேன்.
நித்திய சைத்தன்யா.
நித்திய சைதன்ய கடைசியாக நான் கண்டடைந்த ஆசிரியர் சொல்லலாம். இப்படி வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு விஷயங்கள் உங்களுக்கு க கவிதை பற்றின ஒரு ஐயங்களை ஒரு தெளிவுபடுத்தி உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற உங்களுடைய குரு தான். குருக்கள் வழியாக நீங்கள் சென்று கொண்டு இருக்கிறீங்க.
ம்.
அப்போ வந்து குருங்கிறது ஒரு படி, நான் அந்த படி ஏறணும்னு நீங்கள் அடுத்த குருவை கண்டடைவீங்க. இந்த படி ஏறாமல் கடைசியில் ஒரு கோல்டன் படி இருக்குது, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னா ஒரு படியை நீங்கள் ஏற போகிறது.
ம்.
முதல் படி நீங்கள் ஏறிட்டீங்கன்னா தான் ரெண்டாவது படிக்கு உங்களால் ஏற முடியும். உங்கள் இலக்கியத்தில் வாசலில் ஒரு குரு திறந்து விடுறாருன்னா, தத்துவத்தில் வாசல் இன்னொரு குரு திறந்து விடுறாருன்னா, ஆன்மீகத்தில் வாசலில் இன்னொரு குரு திறந்து விட முடியும். இப்போ குருக்களுக்கான தேடலுங்கிறது தொடர்ந்து ஞானத்துக்கான தேடல் தான். ஏன் குரு தேவைப்படுறார்? ஏன்னா ஞானம் வந்து புத்தகத்தில் எழுதப்பட்டது வந்து அது ஒரு ஸ்டாட்டிக்கான ஞானம் தான். அது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கொடுக்காது. அதை கற்று தெரியக்கூடிய ஒரு தனி மனிதர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் உதவியாக இருக்காது. ஒரு கல்விமான் உங்களுக்கு தர வரைக்கும் அவனுடைய நூல்கள் உதவியாக இருக்காது. ஒரு ஆசிரியர் உங்களுக்கு வந்து ஒரு ஞானத்தை வந்து உங்களுக்காக ஊட்டுறார். புத்தகங்கள் உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு கிடையாது, புத்தகங்கள் உறுதியாக இருக்குது. ஆனால் ஆசிரியர் உங்கள் மேலே அன்பு இருக்குது.
ம்.
ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தைக்கு எவ்வளோ டைஜஷன் பவர் இருக்குன்னு சொல்லி ஊட்டுற மாதிரி அவங்களுக்கு தெரியும். உங்களை ட்ரிகர் பண்ணுவார், உங்கள் ஆர்வத்தை தூண்டுவார், உங்களுக்கு எவ்வளோ தேவை அதை கொடுப்பார், உங்களை தவறான வழி போகாமல் பார்த்துக்குவார், உங்களுக்கு தேவையான இடத்துல இடித்துரைப்பார். இடித்துரைக்காத நல்ல இதே கிடையாது. அதனால தான் குருவை வந்து ஒரு கட்டத்தில் ஒரு குருதானான்னு சோதிக்கிற உரிமை இந்த எந்த சீடனுக்கு இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் சமர்ப்பண புத்தியோட இல்லைன்னா குரு உதவ மாட்டார்.
ம்.
ஏன் வந்து பெருமாள் குரு இல்லைன்னா இவனுடைய அகங்காரம் ஒருத்தருக்கு ஒரு குரு கிட்ட சமர்ப்பணம் பண்றதுக்கு தடையா தடையா இருக்கு. உங்களை வந்து ஒரு குரு இடித்துரைப்பதை மாற்றி கொண்டு போவதை அடுத்த கட்டத்தை கொண்டு போவதை நீங்க அனுமதிக்க மாட்டீங்க. உங்களை ஹர்ட் ஆவீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளையும் குரு கிடைக்க போறதில்லை.
ம்.
இந்திய மரபு திருப்பி திருப்பி அதான் சொல்லுது, சமர்ப்பணம், குருக்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ இந்த படிநிலைகள் வழியாக தான் ஒருத்தர் அடுத்தடுத்த அடுத்த கட்டத்தில் குருவை கண்டு அடையலான்னு சொல்லுது. குரு என்பவர் ஒரு குறிப்பிட்ட ஞானத்தை தன்னுடைய ஆளுமையாக மாற்றி கொண்டவர். அந்த ஆளுமை வழியாக தான் நீங்கள் அடுத்த ஆளுமையை கண்டடைய முடியும். அதுதான் உண்மை.